இங்கு கூடியிருக்கும் ஆண்டோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உறவினர்களே, அண்ணன் தம்பிமார்களே, எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு மிக்க நன்றி. எனக்கு மேடை பேச்சு பேசி பழக்கம் இல்லை, இருந்தாலும் நடைமுறை. எனக்கு சண்முகசுந்தர மாமா எனக்கு மாமா, தாய் மாமா முறையாகுது. அதில் நான் வந்து இப்போ இங்கே கூடியிருக்கிறது பல அன்னைக்கும் எத்தனையோ பேர் புகழ்ந்துட்டாங்க. வேற புகழுக்கு வேற ஒன்றும் இல்லை. நானும் அவரும் நரசிபுரத்தில் சின்ன வயசு முதல் கொண்டு விளையாடி இருக்கோம், ஓடி தூரத்தில் விளையாடி இருக்கோம். எனக்கு அமிச்சியும் ஆத்தா பாட்டி ஆத்தாவும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவருக்கு சின்ன வயசுல அவருக்கு தான் திட்டு விழுகும், பொம்மை விளையாட்டும் ஏதோ அதையும் தாண்டி என் கூட விளையாடுவார். காலப்போக்கில் அப்படியே போ விளையாடிட்டு இருக்கு. எல்லாம் முடிச்சு அவர் ஸ்கூல், எனக்கும் அவருக்கு ஐந்து வயது டிஃப்ரென்ஸு. இருப்பினும் நாங்கள் அவ்வளோ அண்ணன் தம்பி மாதிரி இருப்பார். படி நான் வந்து காலேஜ் காலேஜ் ஸ்கூலில் முடிச்சுட்டு போயில என்னை ஸ்கூலில் காலேஜுக்கு சேர்றதுக்கு முதல்ல எங்கள் அப்பா கூட வரமாட்டார். அவரு தான் நல்ல மார்க் வாங்கியிருக்கா, வா காலேஜில் போய் சேரலான்ட்டு என்னை கூட்டிகிட்டு போய் சேர்த்து விட்டார். படித்தோம், எல்லாம் பண்ணோம். எனக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசில் அப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அப்பாவும் அண்ணனும் எல்லாமே அவராக தான் இருந்தார். அதுக்கப்புறம் சின்ன மாமனார் ஆகினார். எல்லாம் சின்ன இதுலேருந்து எனக்கு இதாச்சாரு. சின்ன பையனாக இருந்தால் கூட என்னை மதித்து சில வார்த்தையை கேட்பாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் ஒரு தொழில் செஞ்சுட்டு நான் ஐந்து வருடம் எனக்கு அவருக்கு கொஞ்சம் கேப் இருந்துச்சு. நான் வெளி மாநிலத்தில் போய் கல்வி படித்ததுனால எனக்கு கொஞ்சம் தொடர்பு கம்மியாச்சு. அப்பவும் வீட்டில் நரசிபுரத்துக்கு போனால் அங்கே விளையாடுறதுக்கு அமுச்சு பார்த்துட்டு தான் வருவேன். அப்போ பார்த்துட்டு வரையில என் பா பார்த்த பூரிப்பில் அவங்க பார்க்கறது இருந்தாங்கன்னா ஒரு சேர பார்த்து ஜாஸ்தி கொடுப்பாங்க. அப்படி பேர பே பேரங்கிற முறையில், மகவரி பேரங்கிற முறையில் அந்த அளவுக்கு நான் நரசிபுரத்தோட ஐக்கியமாக இருந்தேன். அப்போது நான் முடிச்சுட்டு இங்கே வந்து ஒரு தொழில் செய்யலை. எழில் காலேஜில் டென்டிஸ்டாக சேரணும்னு வந்து என்னைய ஒரு மதிச்சு வந்து கேட்டார். நான் தொழில் ஸ்தாபனத்தில் கண்டிப்பாக சேருங்க மாமா, டென்டலில் சேருங்க, மற்றதெல்லாம் வேண்டிங்கன்னா குடும்பம் இதெல்லாம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச முறையில் சொன்னேன். உண்மையாக போய் அவனுக்கு தான் தெரியும். அடுத்ததாக நான் முப்பத்தி ரெண்டு வயசுல இருந்தேன்னா நான் தான் சொன்னேன் உங்களுக்கு, அப்பாவும் எந்த நேர் இதுலையும் அவர் தான் எல்லாம் முடிஞ்சு. இது எல்லாம் விட இந்த நன் அருட்கலை மேலே வருவோம்னா அவங்க துணைவியாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன் தெரியுமா?
அவர் வழி வழி
போயிட்டு இதுல வந்தாரு, இல்லைன்னா அவங்க இதுல தான் இதுல வந்திருக்க முடியாது என்னுடைய கருத்து. இதுக்கு மேல காலேஜ் டேஸ்ல அவர் எஸ்எல்சி முடிச்சு இருக்கையில அவர் வந்து டாக்டர் ஆகிறதுக்கு நம்ம விரும்பினாரு. அது காலகட்டத்தில் அவருக்கு போக்குல சரி கிடைக்க முடியல. அது கிடைச்சதால இவ்வளவு பேரும் புகழும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. கடவுள் அறியா அருள் அருள் தான் இந்த அருட்கலை இடத்துக்கு அவர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்தங்காட்டி தான் நல்லா முடியும். அவர் டாக்டரா இருந்ததுன்னா இந்த பேரும் புகழும் கண்டிப்பா கிடைச்சிருக்காரு. அவர் லைனை வேற மாதிரி இருந்திருக்கும். ஏதோ ஒரு தெய்வ கலாச்சாரத்தினால தான் அவர் உங்களுக்கு அவர் கிடைச்சிருக்காரு. இன்னும் மேலும் மேலும் இது செய்ய தொண்டு செய்யறதுக்கு உங்களுக்கு அன்பிற்கு ஆயுளும் நீண்ட நாள் இதையும் கொடுக்கறதுக்கு அல்லாஹ்வில இறைவனை வாழ்த்தி வேண்டுதல் வேண்டி அவன் அவங்களையும் வாழ்த்தி அடிபணிகிறேன். வணக்கம்.